ஹலோ ப்ரோ, கேக்குதா?
கேக்குது ப்ரோ. யாரு ப்ரோ நீங்க சும்மா சும்மா இன்வைட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க?
ப்ரோ என்ன தெரியலையா?
தெரியலையே ப்ரோ.
மொதல் இட்டாச்சின்னு பேர் வச்சு ரூம் மேட்ச் போட்டேன் என் கூட.
ஏய் பாட்டு நீயாடா பாட்டு?
ப்ரோ பாட்டுன்னெலாம் சொல்லாத ப்ரோ.
டேய் பாட்டு டூ ஜிபி தான் மொபைல் வச்சு அடி வாங்கிட்டு போன பாட்டு தானே, உன்னை பத்தி தெரியாதா? ஏ பாட்டு நீ என்னதான் பாட்டு பாட்டு தான்டா.
ப்ரோ பாட்டுன்றல, வா ரூம் மேட்ச் போட்டு பார்ப்போம்.
நீ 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 டூ ஜிபி மொபைல், நான் ஃபைவ் ஜிபி மொபைல், நான் உன்னை ஈஸியாக அடிச்சிருவேன். எதுக்கு இப்போ வான்ற?
ப்ரோ அதெல்லாம் பேசக்கூடாது. நாங்கள் மொதல் இருந்தே இந்த இந்த டூ ஜிபியில் தான் விளாட்றோம். அதனால எங்களுக்கு ஈடு கொடுப்பியான்னு பார்த்துருவோம்.
சரி வாடா பாட்டு, உள்ள வாடா, முட்டிக்கு அடிச்சு ஓட விடுறேன்டா.
சரி வா ப்ரோ, பார்த்துக்கலாம் ப்ரோ.
ஆ வா ப்ரோ, பார்த்துக்கலாம்.
First blood. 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 First blood.
Bro என்ன ப்ரோ கேட்குதா?
ம் கேட்குது ப்ரோ.
அடி எப்படி ப்ரோ?
ம் நல்லா விளாடுறே ப்ரோ. எப்படி ப்ரோ இப்படி அடிக்கிற?
ப்ரோ நாங்கள் மொத இருந்தே விளாட்றோம் ப்ரோ. நீ இப்போ வந்துக்கிட்டு இப்படி பேசுகிற.
நான் நினச்சி கூட பார்க்கல ப்ரோ நீ இப்படி அடிப்பேன்னு.
ஃபைவ் ஜி செல் வச்சுருந்தா அதுக்கு நீங்கள் இப்படி பேசக்கூடாது.
சாரி ப்ரோ, இன்னும் யாரையும் இப்படி லோடு வேஸ் வச்சு பேச மாட்டேன் ப்ரோ. நீங்க நல்லா விளாடுங்க bro, nice game play bro. நான் எந்த லோடு வேஸ் வச்சும் கம்பேர் பண்ண மாட்டேன் ப்ரோ.